Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற S P P Silkக்கு தாங்க வந்திருக்கோம். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், நம்ம S P P Silkல ஆடி ஆஃபர் கோலாகலமாக ஆரம்பிச்சாச்சுங்க. செம்மையான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. நியர்லி செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. men, women, கிட்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. ஸோ அது எல்லாமே இனி வரப்போகிற வீடியோஸ்லாம் நான் காட்டுவேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தான் இந்த பிராண்டட் ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தாங்க. இது எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு festive wear and party wear அப்படி கூட சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது அழகான ப்ரௌனில் ஒரு ஃபேன்சி காட்டனில் பார்க்குறோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பார்டர், பார்டருக்கு மேலேயும் கொஞ்சம் உங்களுக்கு அழகாக ஜரி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதுதான் ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா புட்டா புட்டா போட்ட ப்ளவுஸுங்க, காஃபி ப்ரௌன்லேயே. சாரியும் ஃபுல்லாகவே உங்களுக்கு காஃபி ப்ரௌனில் தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் கோல்டன் கலரில் உங்களுக்கு கீழே டிசைன், அதை ஒரு பார்டர் கொடுத்து அது மேலே ஃப்ளாரல் டிசைன். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ காட்டுறாங்க பார்த்தீங்களா இந்த சேல்ஸ் ஸ்டாஃப், அவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா காட்டுவாங்க. முக்கியமாக அவங்க ரொம்ப சின்சியராக காட்டுவாங்க. அது அவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். கண்டிப்பாக இங்கே இந்த இடத்துல நான் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். அதுக்கு ரொம்ப அவங்கள thank பண்ணணும். ரொம்ப பொறுமையாக ஃபுல்லாக விரித்து காட்டுவாங்க. நானே வேணான்னு சொன்னால் கூட அதை விரித்து காட்டுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அழகான இந்த ஒரு பிங்க், ஒரு மெஜந்தா பிங்க்ல நீங்கள் பார்க்குறீங்க ஒரு ஃபேன்சி காட்டன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு சாஃப்ட் காட்டன் தாங்க இது. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா காட்டன் தான், பட் இருந்தாலும் ரொம்ப பாடி ஹக்கிங் ஹக்கிங்காக இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு உங்களை ஸ்லிம்மாக காட்டும். அந்த மாதிரி ஒரு காட்டன் தான். செம்ம சூப்பராக இருந்தது. இதில் இன்னைக்கு காட்ட போகிற எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலெக்ஷனுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதான் பல்லு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெஜந்தா கலர் மட்டுமே, ஃபுல்லாக டார்க் ப்ரௌனில் உங்களுக்கு, ப்ரௌன் கூட கிடையாது, டார்க் மெஜந்தால பார்டர் கொடுத்து பாடி ஃபுல்லாகவே இதே மாதிரி மெஜந்தால டிசைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்தது ஜென்ரலாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச கிரேங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு மைல்டு கிரே, ஒரு டார்க் கிரே கிடையாது, ஒரு பிளாக்கிஷ் கிரே இல்லாமல் நல்ல ஒரு பர்ஃபெக்ட் கிரே கொடுத்துருக்காங்க. அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இதோட price thousand one thirty four. எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸில் தான். இதுக்கு முன்னாடி சாரீஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் போட்டால் எல்லாம் தௌசண்ட்ஸில் இருக்க சாரீஸ் தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலருங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஒரு மாதிரி பிளெயினில் உங்களுக்கு பார்டர் வச்ச ப்ளவுஸ் வருங்க. செம்ம அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா கிராண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும். கீழே உங்களுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. வேர் பண்ணிங்கனாலும் அவ்வளோ ரிச்சாக இருக்கும், ராயலாக இருக்கும். லைட் கலர் தான், பட் இருந்தாலும் பார்க்க நல்ல ராயல் லுக் கொடுக்குங்க. அந்த மாதிரி ஒரு அழகான சாரீ அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த brown colour saree with metallic பார்டரோட ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இன்னைக்கு காட்டுறது எல்லாமே பாருங்கள், நல்ல ராயலான ஒரு லுக் உள்ள சாரீ தாங்க. எனக்கு பர்சனலாக எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. டபுள் சைட் பார்டர் நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி டார்க் ப்ரௌனில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் அண்ட் இதுதான் ப்ளவுஸும் வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி மஸ்டர்ட் அண்ட் காஃபி ப்ரௌன் மிக்சிங்கில் இந்த சாரீ இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோட்டா சாரின்னு சொல்லுவாங்களா அந்த டைப்பில், கோட்டா காட்டன்னு சொல்லுவாங்களா அந்த டைப்பில் இருக்குது. அண்ட் இதில் முக்கியமான பார்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வந்து மெட்டாலிக் டிசைனில் மெட்டாலிக் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பல்லு. பல்லு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க சாரி. ஒன்று ஒன்றும் பார்க்கும்போது எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு டிசைன்ஸ் இப்போ நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அது இப்போ ஆடி ஆஃபர் வேற போயிட்டு இருக்கா, கேட்கவே வேணாம். எல்லாம் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் சில்க் சாரீஸ்லாம் கூட இருக்குது. இது பேஸ்டல் ப்ளூவில் நம்ம பார்க்குறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிக்கு பேஸ்டல் ப்ளூவில் வந்து உங்களுக்கு அழகாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குன்னு சொல்கிறதா இல்லை ஒரு ஆரி ஒர்க்கில் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல ஜர்தோசி ஒர்க் அந்த மாதிரி அதில் மாதிரி ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க. அதில் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டோன் மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு. சாரி சான்ஸே இல்லை. இங்கே பாருங்களேன், ஒரு டிஷ்யூ டைப் ஆஃப் சாரி தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு கோல்டன் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் கிட்ட பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்து நல்லா ஃபுல்லாக சில்வரில் சில்வரில் கோல்டனில் ஸ்ட்ரைப்டு பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆனியன் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரெட்டப்பட்ட பார்டர்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளெயின்ல உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. ஸோ இதான் பிளவுஸாக வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பல்லு, கோல்டன் கலர்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. கோல்டன்ல உங்களுக்கு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது சாரி. கண்டிப்பாக இந்த ஆனியன் பிங்க் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு காம்பினேஷன். இங்கே பாருங்க, இதான் பல்லு. செம்ம சூப்பராக இருந்தது. இன்னைக்கு காட்டுற எல்லா சாரீஸுமே செம்ம கிராண்டான கலெக்ஷனுங்க. தாராளமாக ஒரு ஃபெஸ்டிவ் வேறாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பார்ட்டி வேற யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப எலிகண்ட்டாக ரொம்ப ராயலாக தெரியும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ஆரம்பிச்சாச்சு இல்லையா, அதுக்காக. ஸோ கண்டிப்பாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். அடுத்தது பியூட்டிஃபுல்லான மஸ்டர்ட் கலர் நீங்கள் பார்க்குறீங்க. மஸ்டர்டில் லேஸ் ஒர்க் வச்ச மாதிரி அண்ட் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் நிறைய ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி கிராண்டான இந்த கலெக்ஷன். கண்டிப்பாக இந்த கலர் எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு காமன் கலர் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவும் நல்லா ரிச்சாக ராயலாக தெரிஞ்சுதுங்க. பயங்கர பியூட்டிஃபுல்லான சாரீ தான். ஸோ டபுள் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. அண்ட் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்கங்க. செம்மையாக இருக்குது சாரீ ஒன்று ஒன்று பார்க்கும்போது. ஸோ நிஜமாக இன்னைக்கு காட்டுற எல்லா சாரீஸுமே செம்மையான கலெக்ஷன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஷாப்பில் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது எல்லாமே பிரிண்ட் கிடையாதுங்க, ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க். அதனால தான் இவ்வளோ க்ளோஸ்அப்பில் நான் காமிச்சிட்ருக்கேன். செம்ம பியூட்டிஃபுல் சாரீஸுங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஆனியன் பிங்க் சாரீங்க. இதில் ஃபுல்லாக மேங்கோஸ் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மேங்கோ பேட்டர்ன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜெய்ப்பூரி டைப்பில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகான பார்டரும் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்லு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நிறைய ஃபாயில் ஒர்க் இருக்குங்க முக்கியமாக. பட் இந்த ஃபாயிலெலாம் நீங்கள் வாஷ் பண்ணால் கூட போகாது. அதையும் நான் கேட்டுட்டேன். வாஷ் பண்ணால் கூட போகாது. அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்குது. எல்லாமே இன்றைக்கி காட்டினது எல்லாமே டார்க் அண்ட் மைல்டு கலர்ஸ் தான். பட் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் ஃபைனலி my God, இந்த சாரீ பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்னு. ஹாஃப் ஒயிட்டில் உங்களுக்கு கோல்டனில் உங்களுக்கு நல்ல அழகான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ஜிக்ஸாக் ஒர்க் கொடுத்து. அண்ட் இதுதான் பல்லுவாக வரும். பார்க்க ஒரு கேரளா சாரி மாதிரி இருந்தாலும் அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இந்த சாரியோட ப்ளவுஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ரேஞ்சில் வருதுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன், பியூட்டிஃபுல் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.